நீலகிரி மாவட்டத்தில் இ பதிவு நடைமுறை ரத்து செய்யப்பட்டு இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்ததால் வெளி மாநிலங்களில் இருந்து வரும் வாகனங்களின் வரத்து வெகுவாக குறைந்துள்ளதாக மாவட்ட எல்லைப் பகுதிகளில் பணிபுரியும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு அதிகரித்ததன் காரணமாக வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து தேவையில்லாமல் மாவட்டத்திற்குள் வருபவர்களின் எண்ணிக்கை குறைக்கும் வகையில் மாவட்டத்தில் கடந்த வாரம் முதல் இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதனால் தமிழக கர்நாடக எல்லை கக்கநல்லா பகுதியில் வாகனங்களின் வரத்து வெகுவாக குறைந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. கர்நாடகாவில் இருந்து கேரளம் மற்றும் தமிழக பகுதிக்கு வரும் காய்கறி மற்றும் சரக்கு வாகனங்கள் மட்டுமே அதிக அளவில் வருவதாகவும், பொதுமக்கள் வரும் கார்கள் உள்ளிட்ட சிறிய ரக வாகனங்கள் வெகுவாக குறைந்துவிட்டதாகவும், அவ்வாறு வரும் வாகனங்களையும் சோதனை செய்து இ பாஸ் அனுமதியுடன் வரும் வாகனங்களை மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும், முக்கிய காரணங்களை தவிர்த்து தேவையற்ற காரணங்களுக்காக மாவட்டத்திற்குள் வர இ பாஸ் அனுமதி வழங்கப்படாத காரணத்தால் மிக குறைந்த அளவிலான கார்கள் மட்டுமே வருவதாக அங்குள்ள போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கேரளாவை ஒட்டிய தமிழக எல்லைப் பகுதிகளான நடுக்காணி, சேரம்பாடி, நம்பியார் குன்னூர், பட்டவயல் உள்ளிட்ட எல்லைப் பகுதியின் சோதனை சாவடிகளும் வாகன வரத்து வெகுவாக குறைந்து வெறிச்சோடி காணப்படுகிறது.
Kakkanalla check post, Tamil Nadu Karnataka border இது. இங்கே வந்து இப்போது எசென்ஷியல் குட்ஸ் மட்டும்தான் போயிட்டுருக்கு. ஓன் போர்டு வண்டி, டாக்ஸி வண்டி எல்லாம் இப்போ வர்றதில்லை. வந்த வண்டிக்கெல்லாம் இ ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ் வச்சுட்டு தான் வர்றாங்க. ஆனால் இ ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எல்லாம் கேன்சல் பண்ணதுனால இ இ பாஸ் கம்பல்சரி. அதனால் இ பாஸ் இருந்தால் மட்டும்தான் உள்ளே வரணும். ஆனால் இ பாஸ் இல்லாமல் வர்ற ஒன்று ரெண்டு வண்டி தான் வருது. அந்த வண்டியை வந்து செக் போஸ்ட்லேருந்து பாஸ் இல்லாதனால எல்லாம் ரிட்டன் போயிட்டுருக்கு. ஒன்றும் உள்ளே யாரும் போகிறது கிடையாது. பாக்கி நார்மல் எசென்ஷியல் குட்ஸ் மட்டும் போயிட்டுருக்கு இப்போது.